கூடு கட்டவே தெரியாதுங்க ஒரு பறவைக்கு குயில் அது எப்படிங்க போய் அந்த முட்டை அந்த நிமிடத்திற்குள்ள போய் அந்த காக்கையினுடைய வேறு ஒரு கூட்டை தேடும் எப்படிங்க தேடுது அது தேடுறதுலயும் அது முட்டை போட்டிருக்கணும் அது முட்டை இல்லைன்னா இந்த முட்டையை அக்செப்ட் பண்ணாது காக்கா அது முட்டை போட்டிருக்கணுமா அதுலயும் அது அடக்காட்டு இருக்கணும் அடக்காக்குற காக்கா முட்டையை விட்டு போவே போவாது அப்போ அடை காக்கிற முட்டையும் இருக்கணும் காகமும் இருக்க கூடாது அந்த கூட்டையும் கண்டுபிடிக்கணும் இத்தனையும் அந்த ஒரு மணி நேரத்துல அந்த பறவை செய்யணும் அது என்ன பண்ணுமா ஆண் பறவைய சேர்த்துக்குமா ஆண் பறவைய சேர்த்துக்கிட்டு அது போய் அந்த இடத்த லொக்கேட் பண்ணிட்டு ஆண் பறவை அந்த காகம் இருக்குல்ல அந்த பெண் அந்த காகத்தை அந்த பெண் காகத்தை சீண்டி அத அந்த கூட்டுல இருந்து கிளப்பி தூரமா கொண்டு போவோம் அது அதை தூரமா கொண்டு போற அந்த நிமிடங்கள் இருக்குல்ல அந்த நிமிடங்களுக்குள்ள இந்த குயில் அந்த இடத்துல முட்டையிடுமா கொஞ்சம் நினைச்சு பாருங்க இந்த ஸ்ட்ரகிள் இந்த ஸ்ட்ரகிள நினைச்சு பாருங்க நீங்க அந்த முட்டை போட்டுட்டு அது வந்துடும் அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்துட்டு தூரத்துல இருந்து பாக்குமா இதுல எங்க தெரியுமா ஸ்ட்ரகிள் ஆரம்பிக்குது முட்டை போட்டதுக்கு பிறகு அம்மா அப்பாவுக்கு ஸ்ட்ரகிள் தீந்துருச்சு ஆனா அந்த முட்டைக்கு ஸ்ட்ரகிள் ஆரம்பிக்குது இந்த முட்டை இருக்குல்ல அது அடை காக்கிறதுக்கு பிறகு கொஞ்ச நாள்ல அது வெளியில இருந்து குஞ்சு வரும் குஞ்சு வரும்பொழுது காக்காய்க்கு தெரியாது இது தன் குஞ்சு இல்லைன்னு என்ன ஆகும்னா அந்த குஞ்சு வெளியில வந்ததுக்கு அப்புறமா குஞ்சுகள் வாய் திறக்கும்ல வாய் திறக்கும் போது காக்கா வந்து சோர் விட்டும்ல அப்போ ஒவ்வொரு குஞ்சும் சத்தம் போடும்ல அப்படி சத்தம் போடும்போது குயில் குஞ்சு சத்தம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமா அந்த காக்கை குஞ்சுகள் வாய் திறந்து திறந்து சத்தம் இட்டு தாயினுடைய அந்த உணவை வாங்கி கொண்டிருக்கும் பொழுது இந்த குயில் குஞ்சு இருக்குல்ல அதுவும் கத்தம் தானே பசி நம்ம கத்தம் தானே அப்படி பசியில கத்தும் போது காக்கா இருக்குல்ல அது சோறு போடுறதை நிறுத்தி அந்த குஞ்ச பாக்குமா என்ன டிஃபரெண்டா கத்துற எங்க நம்ம ஃபேமிலி வாய்ஸ் அது மறுபடியும் அதே வாய்ஸ்ல கத்தும் போது அது தொண்டையில காகம் தன்னுடைய அழகினால் கொத்துமா கொத்தும் போது ஒரு கத்தம் பாருங்க அந்த கத்தை வந்துருச்சுன்னா அந்த வலிக்கு கத்து வந்துருச்சுன்னா அடுத்த ஓரிரு நாட்கள்ல அந்த குஞ்சு அந்த கூட்டை விட்டு பறந்து போயிடும்